அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய பிள்ளைங்களை அவங்களுடைய கோடை விடுமுறையை இப்போ நம்ம உட்கார்ந்துருக்க இந்த அமர்வுங்கிறது பெற்றோர்களுக்கான, பேரண்ட்ஸ்க்கானது. நீங்க ஒரு பெரிய நம்பிக்கையோட, ஒரு பெரிய எதிர்பார்ப்போட பிள்ளைங்களை அழைச்சிட்டு வந்திருக்கிறீங்க. வெகு தூரத்துல இருந்தெல்லாம் கூட சில பேர் கூட்டிட்டு வந்திருக்கிறீங்க. அது உங்களுடைய நம்பிக்கையை காட்டுது. நம்ம பிள்ளை நல்ல பிள்ளையா வளரணும், நல்ல தர்பியத்து வேணும், மார்க்கத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஈமானிய இஸ்லாமிய உணர்வோட உங்களுடைய பிள்ளைங்களை நீங்க அழைச்சிட்டு வந்திருக்கிறீங்கன்றதுக்கு நீங்க இதுக்காக எடுத்திருக்கிற முயற்சிகளும் முஸ்தீபுகளுமே அதை நமக்கு எடுத்து காட்டுகிறது. ஆனா இந்த இடத்துல நான் சொல்ல விரும்புற செய்தி என்னன்னு கேட்டா, இங்க நாங்க கற்றுக் கொடுக்கிற விஷயங்கள் மிகச்சிலருக்கு கடந்த ஒரு ரெண்டு வருடமா இந்த சிலபஸை, இந்த பாடத்திட்டத்தை வடிவமைச்சு ரெண்டு ஆண்டுகளாக மாணவர்கள் வந்து படிச்சுட்டு போயிருக்கிறாங்க. வெகு சிலர், விரல் விட்டு எண்ணுகிற வெகு சிலரை தவிர பெரும்பாலானவர்கள் இங்கிருந்து போன புதுசுல பேரண்ட்ஸிடமிருந்து எங்களுக்கு ரிப்போர்ட் வரும், பிள்ளைங்க நல்லா படிச்சிருக்கிறாங்க, அவங்களிடத்துல நிறைய மாற்றம் தெரியுது, அவங்களுடைய பேச்சுக்கள்ல மாற்றம் தெரியுது அப்படியெல்லாம் பரவலாக அந்த மாதிரி கமெண்ட்ஸ் எங்களுக்கு வந்தது. ஆனாலும் ஒரு நான்கு மாதம், ஒரு ஐந்து மாதம், ஒரு ஆறு மாதத்தை தொடுகிற பொழுது பெரும்பாலும் அது டைலூட் ஆகி மீண்டும் நீர்த்து போய் பழைய மாதிரியான ஸ்டைலுக்கு பிள்ளைங்க மாறிட்டாங்க. ஒரு ஆறு மாதத்துக்கு பிறகு ரீகால் பண்ணி கேட்கும் பொழுது வந்த புதுசுல ஒரு ரெண்டு மூணு மாசம் பிள்ளைங்க நல்லா இருந்தாங்க, அதுக்கு பிறகு அவ்வளோ இல்லை அப்படிங்கிற மாதிரியான கமெண்ட்ஸ் வந்தது. விரல் விட்டு எண்ணுகிற ரெண்டு மூணு பேருக்கு மட்டுமே விதிவிலக்காக கடைசியாக இப்ப இந்த அட்மிஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவங்களிடத்துல தொடர்பு கொள்ளும் போது கூட அதுக்கு பிறகு தொடர்ச்சியாகவே அவனிடத்துல ஒரு பெரிய மாற்றத்தை நாங்க சந்திக்கிறோம். அதுக்கு முந்தி அதுக்கு பிந்தி, இந்த வகுப்புக்கு வர்றதுக்கு முன்னாடி வகுப்பு வந்ததுக்கு பிறகு அப்படின்னு அவனுடைய வாழ்க்கை மாறுகிற அளவிற்கு தான் அவனுடைய சூழல் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்ப எண்ணிக்கையில கம்மியானவங்க அவங்க. ஆனா அதிகமானவங்களுடைய எண்ணிக்கை நிலவரம் என்னன்னு கேட்டா, போன புதுசுல நல்ல உற்சாகமா சில நாட்கள், அதன் பிறகு ஓரளவிற்கு என்று சொல்லி ஒரு சில மாதங்கள், அதன் பிறகு அதனுடைய நினைவுகளோடு சில மாதங்கள் சில நாட்கள், அதன் பிறகு அந்த நினைவுகள் எல்லாம் மறந்து போன மாதிரியாக மிச்சம் இருக்கிற நாட்கள், இப்படித்தான் பரவலாக நம்மளால பார்க்க முடியுது. அப்ப இப்படி சில பிள்ளைங்க அப்படி நீடிச்சு இருப்பதற்கும் சில பிள்ளைங்க சில நாட்கள்ல அந்த நிலையிலிருந்து மாறி போறதுக்குமான காரணங்கள்ல என்ன காரணம்ங்கிறத நம்ம கண்டறிஞ்சு அதுக்கு நாம சிகிச்சை செஞ்சா மட்டும்தான் நம்முடைய இந்த நம்முடைய விருப்பத்தை, இந்த எதிர்பார்ப்பை நூறு சதவீதம் பூர்த்தி செய்ய முடியும். நாம வெறுமனே இந்த பத்து நாள் கொண்டு வந்து விடுறது இன்னொரு பத்து நாள் நல்லா இருக்கிறதுக்காக வேண்டி இல்லவே இல்லை.
அப்படி நாம பெரும்பாலும் யாரும் முயற்சி எடுக்க மாட்டோம். இன்னொரு பத்து நாளைக்கு புள்ள நல்லா இருந்தா போதும், அது அது என்ன எதிர்பார்ப்புங்க. அப்படி ஒரு எதிர்பார்ப்பு வச்சிருந்தா அதுக்கு பேர் எதிர்பார்ப்பும் இல்லை, அது ஆசையும் இல்லை, அது ஒரு லட்சியமும் இல்லை, அது ஒரு நல்ல ஆசையுமே இல்லை. இதுக்கு பிறகு என் பிள்ளைகளுடைய வாழ்க்கை மாறணும், அவனுடைய அறிவு மாறணும், அவனுடைய நடத்தை மாறணும், அவனுடைய வழிபாடு சார்ந்த செய்திகள் நடவடிக்கைகள் எல்லாமே மாறணும் அப்படின்னு ஒட்டுமொத்த மாற்றத்துக்காகத்தான் நம்ம கொண்டு வந்து விடுறோம். அப்படி விட்டாலும் கூட அது அது நீண்ட நாட்களுக்கு பயன் தரலையே, என்ன காரணம் அப்படின்னு சொன்னா அதுக்கான காரணத்தை கண்டறிஞ்சு அதுக்கு சரியான முறையில வைத்தியம் பார்த்தா தான் நம்முடைய எதிர்பார்ப்பை நாம நூறு சதவீதம் பூர்த்தி செய்ய முடியும். அதுல முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டா பெற்றவர்களுடைய நடவடிக்கைகள் தான் முக்கியமான காரணம். இங்கிருந்து சில விஷயங்களை கற்றுக்கொண்டு போகிற நேரத்துல நம்ம அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் ஒரு பெரிய ஆசையோட பிள்ளைங்க வந்தாலும் கூட நாம நம்மிடத்துல மாற்றங்களை கொண்டு வராமல் நம்முடைய பிள்ளையிடத்துல தொடர்ந்து மாற்றத்தை எதிர்பார்த்தால் நடக்கவே நடக்காது. எப்போதுமே ஒரு சூழல்னா ஒரு மனிதனுடைய நடத்தைகளை பெரும்பாலும் தீர்மானிக்கும். அவன் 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 எந்த ஏரியாவில் இருக்கிறான், எந்த பகுதியில வாழ்றான், எந்த மாதிரியான மக்களோட பழகுறான், அவனோடு நண்பர்கள் யார், அவனுடைய ஆசிரியர்கள் யார், அவனுடைய பக்கத்து வீட்டுக்காரங்க யார், அவன் அதிக நேரத்தை யாரோடு செலவிடுகிறான், அதை வச்சுதான் அவனுடைய நடத்தை தீர்மானிக்கப்படும். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட ஒரு hadees ஒரு செய்தி சொல்லுவாங்க, நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். நல்ல நண்பனுக்கும் கெட்ட நண்பனுக்கும் உதாரணம் என்ன தெரியுமா அப்படின்னு ஒரு உதாரணம் சொல்லியிருப்பாங்க. நல்ல நண்பன் அப்படின்னு சொன்னா ஒரு அத்தர் வியாபாரியை போல. அத்தர் வியாபாரியை நீ நண்பனாக ஆக்கிக்கிட்டனா நீ வந்து எப்பவும் பார்த்தாலும் நல்ல அவன் வந்து உனக்கு அத்தரை இலவசமா தர வேண்டிய அவசியம் இல்லை, அத்தரை பூசி விட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனாலும் கூட பக்கத்திலேயே கூடவே உட்கார்ந்துகிட்டு இருந்தா அவன் விற்கிற அந்த அத்தருடைய மனம் உன்னையும் வந்து சேர்ந்து விடும். உன் மேலேயும் அந்த அத்தர் வாடை அடிக்க ஆரம்பிச்சிடும். நம்ம ஒரு கருவாட்டு கடையில போய் கருவாட்டு கடை ஃப்ரெண்டுன்னு வச்சுக்குவோம், எப்ப பார்த்தாலும் அந்த கருவாட்டு கடையில போய் அவர் கூட உட்கார்ந்துருந்தோம்னா என்னதுக்காகும்? போய் உட்கார்ந்துட்டு வீட்டுக்கு வந்த உடனே என்ன கருவாட்டு வாடை அடிக்குது அப்படின்னு கேட்போம். அவர் எது யாரும் கருவாட்டு கடைக்காரர் நம்ம மேல கருவாடு இடத்துல தேய்ச்சி எல்லாம் விடல, நம்ம கையில பேக் பண்ணி எல்லாம் கொடுத்து எல்லாம் விடல. ஆனாலும் கூட ஒரு அரை மணி நேரம் போய் உட்கார்ந்துட்டு வந்த உடனே அந்த வாடை நம்ம மேல தொத்திக்கல. எல்லா இடங்களும் இப்படிதான். ஒரு மளிகை பூ கடையில போய் உட்கார்ந்துருந்தா பூ வாடை வந்துருது. ஒரு மளிகை கடையில போய் ஒரு ஒரு அரை நாள் உட்கார்ந்துட்டு வந்தோம்னா மளிகை கடைக்குன்னு உண்டான அந்த வாடைகள் நம்ம வந்து சேர்ந்துருது. அப்ப இது மாதிரிதான் உங்களுடைய நட்பு தான் உங்களுடைய குணங்களை தீர்மானி. இதைத்தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உன்னுடைய நண்பன் எப்படி இருக்கிறானோ கிட்டத்தட்ட அதுக்கு தகுந்தவன். அவன் நல்லவனா இருந்தா உன்னிடத்துல நன்மைகள் பிரதிபலிக்கும், அவன் தீயவனாக இருந்தால் உன்னிடத்துல தீமைகள் பிரதிபலிக்கும். இப்ப நாம பிள்ளைங்களை ஓரளவுக்கு அவங்க நல்லவங்களா வாழணுன்றதுக்கு சில டியூன் பண்ணி சில விஷயங்களை சொல்லி கொடுத்து இப்படித்தான் இருக்கணும் அப்படித்தான் இருக்கணும்னு சில மெத்தடுல அவங்களுடைய உள்ளத்துல ப்ரோக்ராமை ஏற்படுத்தி வீட்டுக்கு அனுப்பி வைக்கிற நேரத்துல அங்குள்ள சூழல் அதற்கு நெருக்கமாக அதை வளர்த்தெடுக்கிற வகையில இருந்துச்சுன்னா நாளுக்கு நாள் பிள்ளைங்க டெவலப் ஆகிட்டே போவாங்க தங்களுடைய நற்குணத்துல. அங்க எந்த மாற்றமுமே இல்லை, அங்க ஏற்கனவே இருந்ததை போலதான் அங்குள்ள இன்னைக்கு இன்னைக்கு சமுதாயத்துல பெரும்பாலான வீடுகள் குடும்பங்கள் எப்படி இருக்குதோ அதே மாதிரியான பேச்சு, அதே மாதிரியான நடவடிக்கைகள், அதே மாதிரியான வழிபாட்டிலே அலட்சியம், அதே மாதிரி பணத்தின் மீது பேராசை, அதே மாதிரி புறம் பேசுறது, அதே மாதிரி அடுத்தவங்களை குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறது, அதே மாதிரி எரிஞ்சு எரிஞ்சு விழுறது, சின்ன சின்ன தவறுகளையும் பெரிய பூதாகரமாக்கி பேசுறது, இந்த நடவடிக்கைகள் எல்லாமே பெரும்பாலும் எல்லா வீட்லயும் இருக்கு.
அப்படியெல்லாம் இல்ல நூத்துக்கு நூறு சதவீதம் ரொம்ப பெர்ஃபெக்ட்னு யாரும் சொல்ல முடியாது. நீங்க நூறு சதவீதம் இல்லாட்டியும் கூட ஒரு எழுபது சதவீதம், ஒரு அறுபது சதவீதம், ஒரு ஐம்பத்தி ஒரு சதவீதம், குறைஞ்சபட்சம் ஐம்பத்தி ஒன்னாவது இருக்கணும்ல, அதுக்கும் கீழே போயிடுச்சுன்னா. ஆனா நிறைய குடும்பங்களுடைய நிலவரம் என்னன்னு கேட்டா ஐம்பத்தி ஒண்ணு இல்ல, அது முப்பது இருபது பதினஞ்சு தான் இருக்குது. நற்குணங்களுடைய பெர்சன்டேஜ் கணக்கெடுத்து பாத்தீங்கன்னா அது நாற்பத்தி ஒன்பதை தாண்டி ஐம்பது ஐம்பத்தி ஒண்ணுன்னு வர்றது இல்லை, மாறாக அதுக்கு கீழே தான் நம்ம எல்லாருமே இருக்கிறோம். அப்ப நம்ம நம்மிடத்துல ஒரு மாற்றத்தை கொண்டு வராம நம்முடைய பிள்ளையிடத்துல மாற்றத்தை கொண்டு வரணும்னு அதுக்கான என்ன வேலைகள் செஞ்சாலும் அவங்க மாறுவாங்க. ஆனா திரும்ப பத்து நாள்ல மீண்டும் மாறிடுவாங்க, அடுத்து ஒரு இருபது நாள்ல மீண்டும் மாறிடுவாங்க, அடுத்து ரெண்டு மாசத்துல மீண்டும் மாறிடுவாங்க. அப்ப அப்படியெல்லாம் மாறக்கூடாதுன்னு சொன்னா இந்த பத்து நாள் இவங்க இங்க படிக்கிற மாதிரி இந்த பத்து நாள் நீங்க உங்க வீட்டுல சில ஹோம்ஒர்க்குகளை பண்ணித்தான் ஆகணும். இந்த பத்து நாள் ஒரு பயிற்சி கிழமை என் பிள்ளையினுடைய எதிர்காலத்துக்காக, அது பிள்ளைங்களுடைய எதிர்காலத்துக்கு மட்டுமில்லை, உங்களுடைய மரணத்துக்கு பிறகான வாழ்க்கைக்கும் அது பயன் தரும், உங்களுடைய எதிர்காலத்துக்கும் பயன் தரும். இப்ப நீங்க இந்த பத்து நாள் பிள்ளைங்களை இங்க அனுப்பி வச்சுட்டு நீங்க அவங்களுக்கு சில நல்ல விஷயங்கள் சொல்லிக் கொடுக்கப்படுவதை போல எனக்கு நல்ல விஷயங்கள் ஆல்ரெடி சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்ம பயான்களை கேட்கிறோம், பொதுவெளிகளை பார்க்கிறோம், பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம். எது சரி எது தவறு என்பதை பகுத்து உணரக்கூடிய அளவுக்கு அறிவையும் ஆற்றலையும் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். இந்த மாதிரியான காரியங்கள்ல நான் சரியானது எவ்வளவு செய்கிறேன், தவறானது எவ்வளவு செய்கிறேன், எவ்வளவு சொல்லுக்கும் செயலுக்கும் இடையில எவ்வளவு வேறுபாடு இருக்கிறது, எதை நான் பேசுகிறேன், எதை நான் கடைபிடிக்கிறேன், இந்த மாதிரி விஷயங்களை நீங்க கொஞ்சம் வீட்டுல தனிமையில அமர்ந்து ஹோம்ஒர்க் பண்ணி தாயும் தந்தையும் வீட்டுல இருக்கிற இன்ன பிற உறுப்பினர்களும் நம்ம நம்ம இந்த கேரக்டர் எல்லாம் மாத்திக்கணும், பிள்ளைகிட்ட இந்த கேரக்டர் மாறட்டும்னு ஆசைப்படுறோம் அப்படின்னா நம்ம மாறினா தான் நம்ம பிள்ளைய மாற்ற முடியும். இதுதான் முதல் விதி. உலகத்துல யாரையும் மாற்ற வேண்டும் என்று விரும்புகிறவர்களுக்கு, உலகத்துல சீர்திருத்தம் செய்ய வேண்டும் ஆசைப்படுறவங்களுக்கு அடுத்த ஆளை மாத்திரணும், அவர் சரியில்லை, அவர் அப்படி இருக்காரு இப்படி இருக்காரு, அதனால அவரிடத்துல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று யார் எதிர்பார்த்தாலும் யாரிடத்துல எதிர்பார்த்தாலும் அதற்கான முதல் விதி, முக்கிய விதி, முழுமையான விதி, கடைசி விதி எல்லாம் சேர்ந்த ஒரே விதி என்ன விதின்னு கேட்டா அவர் எதை பேசுகிறாரோ அதை செய்கிறவராக இருக்க வேண்டும். அதை கடைபிடி, இதுதான் எல்லாம். இது இதுக்கு மேல வேற ஒண்ணுமே கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எவ்வளவு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தினாங்கன்னு உங்க கண்ணு முன்னாடி யோசிச்சு பாருங்க. நபி அவர்கள் ஏற்படுத்திய மாற்றம் எவ்வளவு பெரிய மாற்றம். வெறும் இருபத்தி மூணு வருஷம் தான் வாழ்ந்திருக்கிறாங்க. அவங்க நபியாக வாழ்ந்தது வெறும் இருபத்தி மூணு வருஷம் தானே. அதுக்கு முந்தைய வாழ்க்கை சாதாரண மனிதரை போல வாழ்க்கை. இந்த இருபத்தி மூணு வருஷத்துல அவங்க ஏற்படுத்தின உலகத்துல எத்தனை மனிதர்களுடைய உள்ளத்துல தாக்கம், எவ்வளவு பேர் அவங்கள உயிருக்கு உயிரா நேசிக்கிற அளவுக்கு அவங்களுடைய வாழ்க்கை, அவங்க சொன்னதையெல்லாம் செய்யற அளவுக்கு உயிரை வேணா கொடுக்குறோம், என்ன வேணாலும் சரி, நீங்க சொன்னதுக்கு ஒரு துளி கூட மாற்றம் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு லட்சக்கணக்கான பேர் உண்டானாங்களே. எப்படி உண்டானாங்க, எந்த அளவுக்கு உண்டானாங்க தெரியுமா? சில சில hadees ல நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு போர்க்களத்துக்கு ஒரு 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 கூட்டத்தை அனுப்பி வைக்கிறாங்க, ஒரு படையை அனுப்பி வைக்கிறாங்க.
அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் அந்த படையினுடைய தளபதியாக நியமிக்கப்படுறாங்க. முதல் நாள் இரவிலே சொல்லிடுவாங்க ரசூலுல்லாஹ், நாளை காலையில நான் இந்த படையினுடைய கொடியை ஒருத்தர் கையில கொடுக்க போறேன், அவருடைய கரத்துல அல்லாஹ் வெற்றியை கொடுப்பான் அப்படின்னு முதல் நாளே சொல்லிடுவாங்க. சஹாபாக்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியம், ஆசையா இருக்கும், நம்ம அந்த ஆளா இருக்கணுமே, நம்ம கையில அந்த கொடி கொடுக்கப்பட்டால் நம்ம தளபதியா இருந்தா. ரெண்டாவது ஏன்னு கேட்டா அதுல சொல்லும்போது இன்னொன்னு சொல்லுவாங்க, அல்லாஹ் அவரை விரும்புகிறான், அவரும் அல்லாஹ்வை விரும்புவார். அப்படிப்பட்ட ஒரு ஆள், அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற்ற ஒரு ஆள் அப்படின்னு சொன்னதுனால உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, நான் வந்து என்னுடைய வாழ்க்கையில மா ஹப்பபத்துல் இமாரத்தை இல்லா பியௌமைது, என் வாழ்க்கையில ஒரே ஒரு நாள் தான் நான் பதவிக்கு ஆசைப்பட்டேன், பொறுப்புக்கு ஆசைப்பட்டேன்னு சொன்னா அந்த ஒரு நைட்டு மட்டும்தான். பத்து வருஷம் நான் ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க. ஆனா அந்த பத்து வருஷத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாளைக்கு இந்த ஆள்கையில நான் ஒருத்தர் கையில இந்த தளபதி பொறுப்பை கொடுக்க போறேன், அவர் வந்து அல்லாஹ்வை நேசிப்பாரு, அவரும் அவரையும் அல்லாஹ் நேசிப்பான் அப்படின்னு சொன்னாங்களே, அந்த நாள் தான் அந்த தளபதியா நான் இருக்கணுமே ஆசைப்பட்ட நாள். மத்த எந்த நாள்லயும் நான் தலைவரா இருக்கணும்னு ஆசைப்பட்டதே இல்லை அப்படின்னு சொல்லுகிற அளவிற்கு எல்லா சஹாபாக்களுக்கும் அதுல ஒரு ஆசை இருந்துச்சு. அப்ப அப்படிப்பட்ட நாள்ல மறுநாள் காலையில வந்து பார்த்தா ஒவ்வொருத்தரும் வந்து வந்து தலை தலையை காட்டி நிக்கிறாங்க, நம்ம கையில கொடுப்பாங்க, நம்ம கையில கொடுப்பாங்க, நம்ம கையில கொடுப்பாங்க. ரசூலுல்லாஹ் தேடி பார்க்கிற ஆள் அந்த கூட்டத்துல இல்ல. கடைசியில ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, அலி எங்கன்னு கேட்கிறாங்க. அலி அவர் வீட்டுல படுத்திருக்காரு, கூடாரத்துல படுத்திருக்காரு, கண்வெளியில படுத்திருக்காரு, ஆளை கூட்டிட்டு வாங்க. அலியை கூட்டு வரப்படுது. அலி ரலியல்லாஹு அன்ஹு கண்ணுல கண்வலி இருக்குது, அதுக்கு ரசூலுல்லாஹ் வைத்தியம் பார்த்துட்டு அவர் கையில கொடியை கொடுத்து நீங்க போங்க, புறப்பட்டு போங்க. போகும்போது சொல்றாங்க, அலியே நீங்கள் புறப்படுங்கள், உங்களுடைய படை கிளம்பட்டும், புறப்படட்டும், இம்சி. ஆனா நீங்க வந்து அத்தா எப்தா தப்தஹல்லாஹு அலைக், அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியை தருகிற வரை நீங்கள் திரும்பி விட வேண்டாம். எப்படி சொல்லி அனுப்புறாங்கன்னா, அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியை தர்ற வரைக்கும் நீங்க திரும்பிட வேணாம் அப்படின்னு சொல்லி போங்க, கிளம்புங்க, நடக்கட்டும் அப்படின்ட்டாங்க. அலி ரலியல்லாஹு முன்னாடி படையை எல்லாத்தையும் கிளப்பிக்கிட்டு முன்னாடி போய்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு அஞ்சு அடி பத்து அடி தூரம் போயிருப்பாங்க. போனவங்களுக்கு ஒரு சின்ன சந்தேகம். என்ன சந்தேகம்? ஆஹ் வந்து நம்ம ஒருத்தர் கூட சண்டை போட்டா எவ்வளவு தூரம் எவ்வளவு நேரம் சண்டை போடணும், சண்டைக்கான எல்லை ஏதாவது இருக்குதா, இப்ப அடிக்கலாம் இப்ப அடிக்க கூடாது அப்படின்னு ஏதாவது ரூல்ஸ் ஏதாவது இருக்குதா அப்படின்னு கேட்டுக்குவோம் அப்படின்னு அவருக்கு ஒரு டவுட் வருது. இந்த டவுட் அவர் கேட்கவும் செய்யறார். ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறார். எப்படி கேட்கிறாருன்னா, எது வரைக்கும் மாதா உகாத்தில் உன்னாஸ், எது வரைக்கும் நாங்க அவங்களோட சண்டை போடணும் அப்படின்னு. அவர் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, ஹத்தா யஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அவங்க லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்ற வரைக்கும் தான். ஒருவேளை நீங்க வாளை தூக்கும் போது அவர் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிட்டாருன்னா வாழைக்கு அதுக்கப்புறம் அடிக்க கூடாது, அதுக்கப்புறம் வெட்டக்கூடாது, அவர் தான் கட்டுப்பட்டுட்டாரு, அதுக்கு பிறகு அவரை வெட்டுறதுக்கு உனக்கு ரைட்ஸ் கிடையாது, அதோட உன்னுடைய சண்டையை நீ நிப்பாட்டிடணும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இந்த கேள்வி பதில் கூட செய்தி கிடையாது. அதுல செய்தி என்னன்னு கேட்டா, இப்படி முன்னாடி அலி ரலியல்லாஹு அன்ஹு படம் போய்கிட்டே இருக்குது. போன படம் அங்க நிக்கிற அலி அவர்கள் பின்னாடி நிக்கிற ரசூலுல்லாஹ்விடத்துல இந்த கேள்வியை கேட்கிறாங்க.
முன்னாடி நிக்கிறவர் பின்னாடி நிக்கிறவர் கேள்வி கேட்டா எப்படி கேட்பாரு? இப்படி திரும்பி தானே கேட்பாரு. இதானே யதார்த்தம். நமக்கு முதுகுக்கு பின்னாடி ஒருத்தர் நிக்கிறாருன்னா அவர் பக்கம் திரும்பி அந்த கேள்வியை கேட்போம், இதான் வழமை. இப்ப அலி ரலியல்லாஹு அன்ஹு எப்படி கேட்கறாங்கன்னா, அவங்க முன்னாடி அதுக்கு முன்னாடி பாத்து அப்படியே கேட்கறாங்க, பின்னாடி ரசூலா நிக்கிறாங்க. அவங்க எந்த திசை பார்த்து நின்னாங்களோ அந்த திசையை பார்த்தே நின்னுக்கிட்டு நாங்க எது வரைக்கும் போரிடணும்னு கேள்வி கேட்கறாங்க. இது இதை பார்த்தா ஒரு ஒரு யதார்த்தமான நடவடிக்கையாவே தெரியல. யாரும் இப்படி பேச மாட்டாங்க, உலகத்துல இப்படி யாருமே நடக்க மாட்டாங்க. ஒரு ஆள் எந்த பக்கம் இருக்காரோ அந்த பக்கம் திரும்பி தான் என்ன சாப்பிட்டீங்களா உங்கள்ட்ட கேட்கணும்னு நான் நினைக்கிறேன். சாப்பிட்டீங்களான்னு இந்த பக்கம் இருக்கிற பெண்கள்கிட்ட கேட்கணும். இந்த பக்கம் திரும்பி சாப்பிட்டீங்களான்னு கேட்டா அப்ப அவங்கள கேட்கறதா அர்த்தமாகுமே தவிர உங்களை கேட்டதா அர்த்தமாகாது. இப்ப அங்க பார்த்து கேட்கிறாரு, பின்னாடி ரசூலா நிக்கிறாங்க. ஏன் இப்படி கேட்கிறாரு? சம்பந்தமே இல்லாம நடக்குது, இந்த மாதிரி ஒரு காட்சி உலகத்துல யாருமே நடக்க மாட்டாங்களே, செய்ய மாட்டாங்களே அப்படின்னா வேற ஒண்ணுமே இல்ல. அதுக்கான பதில் அவரே சொல்றாரு. ரசூலா சொன்னாங்க, அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியை தருகிற வரைக்கும் திரும்பிட வேண்டாம்னாங்கல்ல, திரும்பிட வே- இப்ப இந்த திரும்ப வேண்டாம்னு சொன்ன என்ன அர்த்தம்? இந்த முதுகு திருப்பி இப்படியா அர்த்தம்? நம்ம நல்லாவே நமக்கு புரியுது. புறமுதுகு காட்டி ஓடி வந்துடாத, கடைசி வரைக்கும் போர்ல நின்று ஜெயிச்சுட்டு தான் வரணும். அதுதான் இதுக்கு அர்த்தம்னு உலகத்துல இந்த வார்த்தையை கேட்கிற எல்லாத்துக்கும் புரியுது. அலி ரலியல்லாஹுக்கும் புரியத்தான் செஞ்சிச்சு, புரியாமலாம் இல்ல. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதருடைய வார்த்தையை என்னால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு காப்பாத்துறேன், திரும்பாத நாங்க வெற்றி பெற வரைக்கும் நான் திரும்பாம எழுத்தாமலே நான் அடிக்கிறேன், திரும்ப வண்டி டேனிங் வேலை வேலையே கிடையாது, திரும்புதல் அப்படிங்கிறதே கிடையாது, அதனால நான் திரும்பாம நின்னேன் அப்படின்னு அங்க பார்த்து கொண்டே பின்னால் இருக்கு. அப்ப எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தைய அதை கீழ்ப்படி இப்படிப்பட்ட ஒரு தாக்கம் மனிதனுடைய உள்ளத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்படுத்தின தாக்கம் இருக்கு, சாதாரணமானதே இல்லை, நினைச்ச கற்பனை பண்ண முடியாது. உலகத்தில் இன்னைக்கு எந்த தலைவரே அப்படிப்பட்ட கட்டுப்படக்கூடிய ஒரு ஒரு ஆட்களை காட்டுங்க பார்க்கலாம். தலைவரை கடுமையா நேசிக்கிற எத்தனையோ தொண்டர்கள் இருக்கிறாங்க. ஆனா எந்த தொண்டனாவது தன் தலைவனை இந்த இடத்திலே வைத்தவர் என்ன சொன்னாலும் அவருக்காக உயிரையும் நான் கொடுப்பேன் என்று சொல்லுகிற அப்படிப்பட்ட ஒரு தலைவர் தொண்டனை உலகத்துல பார்க்க முடியுமானா பார்க்கவே முடியாது. நபிகளார் அப்படித்தான் மனிதனுடைய உள்ளத்துல தாக்கத்தை ஏற்படுத்துறாங்க. இப்ப நல்ல கவனிங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வளவு ஆழமா அவங்க சொன்ன செய்தியெல்லாம் உள்ளத்துல போய் சேர்ந்துச்சே, என்ன காரணம் தெரியுமா? அவங்க சொல்லி நல்லா சொன்னாங்க, அழகா சொன்னாங்க, புரியுற மாதிரி சொன்னாங்க, மக்கள் உணர்ச்சி பூர்வமா சொன்னாங்க, மக்கள் கேட்கிற வகையில சொன்னாங்க, அதெல்லாம் சொன்னாங்க. ஆனா அது அல்ல முக்கிய செய்தி. அவர்கள் சொன்னதை விட எதை சொன்னார்களோ சொன்னதை சொன்னபடி செய்தார்கள். நபிகளாரின் செயலை பார்த்துத்தான் நபி தோழர்கள் தங்களுடைய செயலை மாற்றினார்களே தவிர நபிகள் நாயகத்துடைய சொல்லை பார்த்து தங்களுடைய வாழ்வை அவர்கள் மாற்றவில்லை. சொல் ரசூலுல்லாஹ்வுடைய சொல்லு மாத்துச்சு, ஆனா வாழ்க்கை மாத்துற அளவுக்கு வேற எதுவும் மாத்தல. ஏன்னா அல்லாஹ் என்ன சொன்னான், நீங்க மக்கள்கிட்ட போய் சொல்லுங்க, நான் எப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கேன் பார்த்தல, நான் எப்படி சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படி சொல்லல, நான் எப்படி bayan பண்றேன் பார்த்தல, நான் எப்படி கேள்விக்கு ஆன்சர் பண்றேன் பார்த்தல, நான் எப்படி எதிராளிகளை மடக்கிறேன் பார்த்தல, எப்படி வாதத்தை டக்கு டக்குன்னு எடுத்து வைக்க அப்படியெல்லாம் பேசல, நான் எப்படி வாழ்றேன் பார்த்தல.
என் வாழ்க்கை பக்கத்துல லபிஸ்து ஃபீக்கும் உம்ரன் மின் கபலி, உங்களோடு பல வருஷம் வாழ்ந்திருக்கேனப்பா, பார்க்கலையா? இப்படித்தான் அல்லாஹ்வே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் சொல்ல சொல்றான். அப்போ இதுல இருந்து நமக்கு சொல்லப்படுற பாடம் ஒன்னே ஒண்ணுதான். நாம பிறரிடத்துல ஒரு மாற்றத்தை ஏற்ப விரும்பினால், எதிர்பார்த்தால் அந்த மாற்றம் முதலில் நம்மிடத்திலே இருக்க வேண்டும். நாம் அதற்கு தகுதியானவர்களாக இருக்க வேண்டும். அப்படி இல்லாமல் வெறுமனே சொல்லக்கூடியவர்களாக இருந்தால் நம்முடைய சொற்கள் கண்டிப்பாக கேட்கிறவர்களின் உள்ளத்துல பாதிப்பை ஏற்படுத்தவே ஏற்படுத்தாது. அதிலும் குறிப்பாக பிள்ளைகளுக்கு ஏற்படுத்தவே ஏற்படுத்தாது. நம்ம நினைச்சுக்கிட்டோம் பிள்ளைங்களுக்கு நிறைய சொன்னா அறிவுரை சொல்லிக்கிட்டே இருந்தா தெரிஞ்சிடுவாங்க. சொல்லவே தேவையில்லை, நீங்க செஞ்சு பாருங்க. பொய்யே பேசக்கூடாது. பொய்யே பேசாம வாழ்க்கையில பொய்யே அவங்க அவங்களிடத்துல பொய்ய பத்தியே எங்க அம்மா பொய் பேசியிருக்கவே செய்யாது அப்படின்ற ஒரு இமேஜ். பொய்யா எங்க அம்மாவா, ஏன்ட்டையா, தப்பாவா, இல்லாததையா, நாங்க அது அவனுடைய இமேஜுக்கு வரவே கூடாது. அப்படியான ஒரு கற்பனை தன்னுடைய தாயை பற்றியோ தன்னுடைய தந்தையை பற்றியோ உண்மைக்கு புறம்பான இல்லாததை இருப்பதை போல சொல்லக்கூடிய ஒரு காட்சி, ஒரு பிம்பம், ஒரு கற்பனை. அப்படி கற்பனை பண்ணுகிற இடமே பிள்ளைங்களுக்கு இருக்கவே கூடாது. சில பேர் அப்படியெல்லாம் பிளான் பண்ணி வாழக்கூடியவங்க இருக்கத்தான் செய்யறாங்க. தாயும் தந்தையும் முடிவெடுக்கிறாங்க. எல்லா குடும்பத்திலையும் சண்டை இருக்கு, எல்லா குடும்பத்திலையும் பிரச்சனை இருக்கு, புருஷன் பஞ்சாயத்து பஞ்சாயத்து இல்லாத இடமே உலகத்துல கிடையாது, எல்லா இடத்துலயும் இருக்குது. ஆனா சில பெற்றோர் எப்படி இருக்கிறார் தெரியுமா? தம்பதியர்கள் தாம் பிள்ளையுடைய உள்ளத்துல எங்க அத்தாவும் அம்மாவும் சண்டை போட்டுக்கிட்டாங்க அப்படின்னு கற்பனை பண்ணனா கற்பனையில் அவனுக்கு வரவே வராது. ஏன்னா அவன் இருக்கிற பொழுது அவன் முன்னாடி அவனுக்கு பிள்ளைங்களுக்கு மத்தியில அவங்க ஒரு நாள் கூட கோபப்பட்டதே இல்லை. கோபப்படுகிற என்ன சம்பவம் நடந்தாலும் சரிதான், என்ன காட்சி வந்தாலும் சரிதான், எவ்வளவு சிக்கல் வந்தாலும் புள்ள இருக்கானா அவ்வளவுதான், சைலண்ட். ஏன் என் அத்தா அம்மா அப்படிங்கிற ரெண்டு பேரை பத்தி, தாயையும் தந்தையும் பற்றி அவன் கற்பனை பண்ணும் பொழுது சேர்ந்திருந்த, அன்போடு இருந்த, பாசத்தோடு இருந்த, கனிவோடு இருந்த, கட்டுப்பட்டு இருந்த, கருணையோடு இருந்த, இது மட்டும்தான் அவனுடைய கற்பனைக்கு வருமே தவிர சண்டை போட்டுக் கொண்டிருந்த, ஏசி கொண்டிருந்த, கட்டுப்படாமல் இருந்த, உதாரித்தனமாக இருந்த, எதிர்த்து பேசிக் கொண்டிருந்த அப்படியான ஒரு பிம்பமே, ஒரு கற்பனையே பிள்ளைங்களுடைய உள்ளத்துல வரவே வரக்கூடாது என்று சொல்லி திட்டமிட்டு வாழுகிற தம்பதியர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். இப்ப உங்களுக்கு நான் கேட்டுக்கொள்கிற மிக சாதாரணமான ஆனால் மிக முக்கியமான, மிக எளிமையான, அதே நேரத்தில் கடைபிடிப்பதற்கு மிகவும் கடினமான ஒரே ஒரு கோரிக்கை தான். நீங்க இங்க அனுப்பி விடுகிற இந்த இந்த பயணத்துல உங்கள் பிள்ளைகளிடத்துல என்ன மாற்றத்தை எதிர்பார்க்கிறீர்கள்? பிள்ளைகளுடைய பேச்சிலே மாற்றம். பெரியவங்களுக்கு மரியாதை செலுத்த மாட்டேங்கிறான், எப்ப பார்த்தாலும் போனை நோண்டிக்கிட்டே உட்கார்ந்துருக்கிறான், வீட்டுக்கு வந்தவங்களை வான்னு கேட்க மாட்டேங்கிறான், நான் சொல்ல மாட்டேங்கிறான். இது எல்லாத்துலயும் நீங்க சரியா இருக்கிறீங்களா? கோடு போட்டுக்குங்க, ஒரு பேப்பரை வச்சு பேனா வச்சு எழுதிக்கிங்க. உங்க பிள்ளை இடத்துல என்ன மாற்றத்தை எதிர்பார்க்க? எப்ப பார்த்தாலும் செல்போன், நீங்க எப்படி இருக்கீங்க அவங்க முன்னாடி?
தாயும் தந்தையும் வீட்டுக்கு வந்த உடனே ஆளுக்கு ஒரு பக்கத்துல போனை தூக்கிட்டு நோண்டி உட்காந்துருப்பியா, புள்ள மட்டும் போனை எடுக்க கூட அப்படின்னா எந்த வகையில் அது நடக்கும்னு நினைக்கிறீங்களா நீங்க? எப்ப பார்த்தாலும் யூடியூப்ல உட்காந்துருக்கான், எப்ப பார்த்தாலும் இன்ஸ்டாகிராம்ல உட்காந்துருக்கான், எப்ப பார்த்தாலும் ஃபேஸ்புக்ல உட்காந்துருக்கான். அதெல்லாம் பெரிய கம்ப்ளைண்ட். ஓகே, கம்ப்ளைண்ட் இருக்கட்டும், நீங்க எப்படி இருக்கீங்க? நாங்க அப்படியெல்லாம் இல்லவே இல்லை. நாங்க தேவைக்கு, சரியானதுக்கு, அறிவுக்கு, அறிவுபூர்வமானதுக்கு, பயனுள்ள அதுக்கு தான் பயன்படுத்துறோம். அதை அப்படின்னா டிக் பண்ணுங்க, ஓகே. அப்படி இல்லையா, அதை இந்த பத்து நாள்ல நீங்க உங்களை மாத்துங்க. இந்த பத்து நாள் உங்களுக்கு நீங்க என்ன செய்யணும்னு கேட்டா, புள்ள செல்போன்லயே கிடக்குறானா நீங்க செல்போன்ல இருந்து முதல்ல வெளிவர்றதுக்கு பயிற்சி எடுங்க. புள்ள தொழுகையில அலட்சியப்படுத்துறானா நீங்க தொழுகையில வக்து வந்தவன பாங்கு சொன்னவன தொழக்கூடிய பழக்கத்தை உங்களிடத்துல நீங்க உருவாக்குங்க. பிள்ளைங்களோட சுன்னத்து தொழுகையில எதிர்பார்க்கிறீங்களா, அந்த சுன்னத்து தொழுகையை முதல்ல நீங்க கடைபிடிக்க உங்களை நீங்க மாத்துங்க. பிள்ளை ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு உடனே உடனே பொய் பேசி அதை மறுத்து தப்பு செய்வதற்கு தூண்டுகிறானா, உங்களுடைய வாழ்க்கையில பொய்யே இல்லாத ஒரு மாற்று நிலையை நோக்கி நீங்கள் பயணம் பண்ணுங்க. பெரியவர்களை மற்றவர்களை மதிக்காமல் இருக்கிறானா, நீங்கள் யாரையும் மதிக்காமல் இருக்கிற காட்சியோ பிம்பமோ காரியமோ சிந்தனையோ உங்களுடைய உள்ளத்துல இருந்தா அதை மாற்றுவதற்கு நீங்க என்ன செஞ்சு அப்படி யோசிங்க. அண்ணன் தம்பிக்கு இடையில விட்டு கொடுக்க மாட்டேங்கிறான், சின்ன சின்ன பிரச்சனைகளை ஓன்னு கிடந்து கத்துறான், நீங்க எப்படி நடக்கிறீங்க? உங்கள்கிட்ட இருந்து அதெல்லாம் கத்துக்குவாங்க பிள்ளைங்க. என்னென்ன மாற்றத்தை எல்லாம் நீங்க எதிர்பார்க்கிறீங்களோ தயவு செஞ்சு இந்த அமர்வு அதற்காகத்தான். இது குழந்தைகளுக்காக, மாணவர்களுக்காக, படிக்க போற பிள்ளைங்களுக்காக வேண்டி கூட்டப்பட்ட கூட்டம் அல்ல. இந்த கூட்டம் முழுக்க முழுக்க பெரும் எதிர்பார்ப்புகளோடு ஆசைகளோடு பிள்ளைகள் கொண்டு வந்து விட்டிருக்கிற உங்களுக்கான ஒரு கோரிக்கை தான். நீங்க பிள்ளைங்களிடத்துல அவங்களுடைய எதிர்காலத்துல ஒரு பெரிய மாற்றம் வேண்டும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா உங்களை நீங்க மாத்துங்க. உங்களை மாற்றுவதன் வழியாகத்தான் உங்கள் பிள்ளைகளை மாற்ற முடியும். பிறரிடத்திலே மாற்றத்தை செய்வதை விட தன்னிலே மாற்றத்தை செய்வது பெரிய உத்தமம். ஒரு கண்ணாடி முன்னாடி நிக்கிற மாதிரி நினைச்சுக்கோங்க. ஒரு கண்ணாடிக்கு முன்னாடி நிக்கிறோம். முன்னாடி நிக்கிற பொழுது அந்த கண்ணாடியிலே தெரிகிற பிம்பம் அசிங்கமாக தெரிகிறது, அழுக்காக தெரிகிறது, கருமை படிந்திருக்கிறது, ஆடையெல்லாம் கசங்கி போயிருக்கிறது, பார்ப்பதற்கு அலங்கோலமாக இருக்கிறது, தலைமுடியெல்லாம் பரட்டையாக கிடக்கிறது, காய்ந்து போய் தண்ணீர் எண்ணெய் தேய்க்கப்படாத பிசுபிசுப்புகளோடு இருக்கிறது. இப்பொழுது கண்ணாடிக்கு கண்ணாடிக்குள்ளே தெரிகிற அந்த பிம்பம் சரியாக வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்த்தால் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? கண்ணாடியில் தெரிகிற முடிக்கு சீப்பெடுத்து சீவி விட்டால் சரியாயிருமா? கண்ணாடியில் தெரிகிற பிம்பத்திற்கு பவுடர் போட்டு ஒப்பனை செய்தால் சரியாகி விடுமா? கண்ணாடியில் தெரிகிற பிம்பத்தை சீரமைப்பதற்கு முயற்சி எடுத்தால் அது அறிவுடையதாக இருக்குமா? கண்ணாடியில் தெரிகிற பிம்பம் சீராக வேண்டும் என்றால் கண்ணாடிக்கு முன்னால் இருக்கிற என்னை நான் சீர்படுத்திக் கொண்டால் கண்ணாடி தானாக சீர்வரும். பிள்ளைகள் எல்லாம் நம்முடைய பிம்பங்கள், குழந்தைகள் எல்லாம் நம்முடைய பிம்பங்கள், நம்முடைய வார்ப்புகள், நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய நம்ம தான் முதல் ஹீரோ. எந்த அளவுக்கு ஹீரோ? நீங்க ஒரு சோத்துல இப்படி கையை வச்சு உட்கார்ந்தா உங்க எட்டு மாச புள்ள, ஒன்றரை வயசு புள்ள, அதுவும் பக்கத்துல இப்படி உட்காரும். அப்படித்தான் இந்த ஹீரோயிசம் ஆரம்பிக்கிறது.
ரெண்டு வயசு பிள்ளை சேலையை உடுத்துதே, ரெண்டு வயசு பொம்பளை பிள்ளை சேலை உடுத்துதே, அதுக்கு என்ன சேலை தெரியுமா? பெண்ணுன்னு தெரியுமா? பாலியல் குறித்த சிந்தனைகள் அறிவு உண்டா? வேற ஒண்ணுமே இல்ல. நம்ம வீட்டுல இருக்கிற நம்முடைய ஹீரோ அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிருக்காங்க, நம்ம அதே மாதிரி ட்ரெஸ் பண்ணணும். எல்லாம் அப்படிதான். நாம் தான் அங்க மாற்றத்தை எதிர்பார்க்கிற நாம் நம்மிலே மாற்றத்தை கொண்டு வந்தால் அது மாறும். ஏனென்றால் நமக்கு அருகிலே அவர்கள் இருக்கிறார்கள், அவர்களுடைய நண்பர்களாக நாம் இருக்கிறோம். நண்பனை பொறுத்து தான் நண்பனுடைய வாழ்க்கை மாறும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அத்தர் வியாபாரியை பொறுத்து அவனுக்கு அருகிலே இருக்கிற நண்பனின் வாழ்வு மாறும் தானே. அதுபோலத்தான் ஒரு தாயின் வாழ்வை போல, தந்தையின் வாழ்வை போல, அண்ணனின் வாழ்வை போல, தம்பியின் வாழ்வை போல குடும்பத்திலே இருக்கிறவர்களின் வாழ்க்கை மாறும். உங்களின் மாற்றத்தின் வழியாக பிள்ளைகளிடத்திலே மாற்றத்தை கொண்டு வர முடியும். அதற்கான ஒரு தூண்டுகோலை தான், ஒரு அறிவுரையைத்தான், ஒரு சிறு முயற்சியைத்தான் நாங்கள் எடுக்க இருக்கிறோம். இதிலே பெரும் முயற்சி, பெரும் பங்களிப்பு உங்களுக்கு தான் இருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே நாங்கள் நினைவுபடுத்திக் கொள்கிறோம். ஒன்று. இரண்டாவது செய்தி என்னன்னு கேட்டா, நாங்கள் வளமையாக பின்பற்றப்படுகிற பொதுவாகவே சம்மர் கிளாஸ் அப்படின்னு சொல்லி சொன்னா சில QURAN உடைய வசனங்களை மனனம் செய்ய வைப்பாங்க, துஆக்களை மனப்பாடம் பண்ணுவாங்க, தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, அதோட இந்த வழிபாடு சார்ந்து ஆன்மீகம் சார்ந்து நிறுத்திக் கொள்வாங்க. நாங்க அதை தாண்டி எங்களுடைய சிலபஸை கொஞ்சம் விரிவாகவே வித்தியாசமாகவே வடிவமைச்சிருக்கிறோம். ஏற்கனவே கடந்த காலத்துல வந்த மக்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் ஒரு சிறிய நினைவூட்டல், வேற ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு சமகாலத்துல ஒரு மாணவன், ஒரு பிள்ளை, ஒரு மனிதன், ஒரு முஸ்லிம் நாம் வாழுகிற இந்த தேசத்துல மார்க்க அறிவோடும் ஈமானிய உறுதியோடும் இந்த உலகம் போகிற போக்கிலே போட்டி போட்டுக் கொண்டும் நமக்கு எதிராக செய்யப்படுகிற சூழ்ச்சிகளை அறிந்து கொண்டும் அதை முறியடித்துக் கொண்டும் அதை முறியடிக்கிற திறனோடும் வளர்வதற்கு என்னென்ன அறிவும் ஆற்றலும் தேவையோ அவையெல்லாம் இந்த பத்து நாட்களுக்குள்ளாக எவ்வளவு குறைவாக கொடுக்க முடியுமோ அவ்வளவு குறைவாக கொடுக்கிற ஒரு முயற்சி. இது பத்து நாளுக்குள்ள முடிகிற முயற்சி அல்ல, இது பத்து மாசத்தும் விரிவுபடுத்தலாம், பத்து ஆண்டுகளுக்கும் விரிவுபடுத்தலாம். அவ்வளவு பெரிய ஒரு பெரிய விஷயத்தை எங்களால் இயன்ற அளவுக்கு சுருக்கி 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 ஒரு பத்து நாளைக்குள்ள என்னெல்லாம் சொல்லிக் கொடுக்க முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு சிலபஸ் நாங்கள் வடிவமைச்சிருக்கிறோம். உதாரணமா சூழலை கையாளுதல். பெரும்பாலும் நம்ம எந்த பிரச்சனைகள், சிக்கல்கள், நம்ம வாழ்க்கையில் நம்ம எதிர்பாராத நெருடல்கள், அந்த மாதிரியான சூழல்களை எல்லாம் சந்திக்கிற நேரத்துல அதை எப்படி ஒரு மனிதன் எதிர்கொள்கிறான் என்பதை பொறுத்து தான் அந்த மனுஷன் திறமையானவன், நல்லவன், உயர்ந்தவன், ஆற்றல் உள்ளவன் அல்லது பலகீன, ஒண்ணும் தெரியாதவன், கூமுட்டை என்றெல்லாம் பேர் வாங்குவது அவனுக்கு வருகிற சூழலை எப்படி கையாளுறான்ற பொறுத்து தான். சூழ்நிலைகளை கையாளுகிற தருணத்துல அவன் விரும்பாத ஒரு சூழல் வந்துச்சுன்னா உடனே பதட்டம் அடைஞ்சு வேற வேற மாதிரி தப்புந்து வருமா பெரும்பாலும் எல்லாரும் முடிவு எடுத்துறோம். அப்ப இந்த சூழலை கையாளுறது எப்படி, பிரச்சனை வந்தா அதை எதிர்கொள்றது எப்படி, என்னென்ன மாதிரி வாழ்க்கையில பிரச்சனை வரும், அதை என்னென்ன கோணத்தில எல்லாம் அதை தீர்க்க முடியும் என்பதையெல்லாம் ஒரு பயிற்சியாக, வெறும் சொல்லாக பாடமாக இல்லை, உட்கார்ந்துக்கிட்டு கிளாஸ் நடத்தி நாங்களாம் சொல்லிக் கொடுத்து அவங்களாம் சொல்லிட்டு அந்த மாதிரி இல்லை, அதை அவர்களே பயிற்சி எடுக்கிற வகையில ஒரு பயிற்சி வகுப்பாக இந்த மாதிரி நிறைய நடைமுறை பயிற்சிகள், வரலாறு ரீதியாக நிறைய வரலாறுகள், இந்திய வரலாறு, முஸ்லிம்களுடைய முன்னோர்களுடைய வரலாறுகள் எல்லாம் நிறைய இந்தியாவில் மாற்றப்பட்டு கொண்டே இருக்கிறது. இன்னொரு பதினஞ்சு இருபது ஆண்டுகளுக்கு இவங்களுடைய கையில் ஆட்சி இருந்துச்சுன்னு வச்சுங்க, இந்தியாவுக்கும் முஸ்லீம்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு தொடச்சி எரிஞ்சிருவாங்க. நம்மளுக்கு நூறு சதவீதம் ரெண்டாந்தர குடிமக்களாக மாத்திடுவாங்க. நம்முடைய உரிமைகளை எல்லாத்தையும் ஒண்ணுமில்லாம அழிச்சிருவாங்க. அதுக்கான வேலைகளை எல்லாம் வரலாற்றிலே இருந்துதான் துவக்கி வச்சிருக்கிறாங்க. அப்ப அந்த வரலாறு குறித்த ஞானம் என்ன அப்படிங்கிறத கற்றுக்கொள்வதற்கு வரலாற்று பாடங்கள், நம்முடைய முன்னோர்களை பற்றியான வரலாற்று சித்திரங்கள், வரலாற்று இடங்கள், அந்த இடங்களுக்கு நேரடியாக அழைத்து சென்று அங்க என்ன நடந்தது என்பதையெல்லாம் கற்றுக் கொடுக்கிற நம்முடைய நம்முடைய எல்கைக்கு உட்பட்ட பகுதியில அந்த மாதிரி வேலைகளையும் செய்வதற்கு ஏற்பாடுகளை செய்திருக்கிறோம். உளவியல் ரீதியான பயிற்சி, எல்லா பிரச்சனைகளுக்கும் தலையானது உளவியல் தான். மனசை செம்மையாக்கி விட்டால் வாழ்க்கையை செம்மையாயிரும். ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு போதனை அதுதான் சொல்கிறது. இன்ன ஃபில் ஜஸதி முல்கா இதா சலஹத் சலஹல் ஜஸது குல்லு வைதா ஃபசதத் ஃபசதல் ஜஸது குல்லு அலா வஹியல் கல்பு. உள்ளத்தில உடலிலே ஒரு உறுப்பு இருக்கிறது, அது சீரடைந்தால் எல்லாம் சீரடையும், அது சீர்கெட்டால் எல்லாம் சீர்கெட்டு விடும். அதுதான் உள்ளம் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அந்த உள்ளத்தை பக்குவப்படுத்தி அதிலிருந்து பெற வேண்டிய பயன்களை பெறுவது எப்படி என்கின்ற அதற்கான ஒரு பயிற்சி வகுப்பை அதிலே நிபுணத்துவம் பெற்றவர்களை கொண்டு நடத்துகிற வேலை ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. சமூக வலைதளங்கள்ல போய் வீழ்ந்து வேற வேற மாதிரியாக தங்களுடைய நேரங்களை வீணடித்துக் கொண்டிருக்கிற மாணவ மாணவியர்களுக்கு அந்த சமூக வலைதளத்தை ஆக்கப்பூர்வமாகவும் அறிவுபூர்வமாகவும் பயன்படுத்துவது எப்படி, அதிலே பாலியல் ரீதியான இச்சைகளில் மூழ்கி விடாமல் தங்களை காத்துக் கொள்வது எப்படி, இந்த வயதில் அவர்கள் எப்படிப்பட்ட சிந்தனைக்கு ஆளாவார்கள், ஹார்மோன்களுடைய சுரப்பி எதை நோக்கி அவர்களை தள்ளும் என்பதையெல்லாம் கற்றுக் கொடுப்பதற்கு அதிலே எக்ஸ்பர்ட்டாக இருக்கிற ஆட்களை அழைத்து வந்து அது குறித்த பாடத்தை ஞானத்தை கற்றுக் கொடுப்பதற்கு அது மாதிரியான வேலைகளும் செய்யப்பட்டிருக்கிறது. அது மாதிரி உளவியல் வகுப்பு, வரலாற்று வகுப்பு, மருத்துவ ஆரோக்கிய ரீதியாக நாம் உண்ணுகிற உணவிலே துவங்குகிற நோய் அப்படிங்கிறது, அந்த நோயை பத்தியான குறைந்தபட்ச அறிவு கூட நம்ம இடத்துல இல்லை. நோய்க்காக வேண்டி நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பெரும்பாலும் அதிகபட்சமாக நாம் வாழுகிற நம்முடைய பகுதியில முஸ்லீம்கள் தான் அதிகபட்சமாக நோய்க்கு ஆளாகிறார்களோ என்று எண்ணுகிற சந்தேகப்படுகிற அளவிற்கு எங்க பார்த்தாலும் புர்காவும் தொப்பியும் தாடியமா தான் இருக்கு. பெரிய பெரிய ஆஸ்பத்திரி எல்லாம் கிட்னி போயிடுச்சுங்கிறாங்க, ஹார்ட் பிரச்சனைங்கிறாங்க, அதுல பிரச்சனை இதுல பிரச்சனைன்னு லட்சக்கணக்கில் வாரி இறைக்கிறாங்க. ஆனால் குறைந்தபட்சமாக இதிலிருந்து தன்னை காத்துக் கொள்வதற்கு எந்த செலவுமே இல்லாத சின்ன சின்ன வழிமுறைகளை கடைபிடிச்சாலே போதுமான. ஆனா அந்த சின்ன வழிமுறைகள் என்னங்கிறது நமக்கு தெரியல. ஒரு இரு ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த மக்களுக்கு இல்லாத ஏராளமான புதிய புதிய நோய்கள் இன்றைக்கு நமக்கு வந்திருக்கிறது. காரணம், அவங்க இயற்கையோடு ஒன்றிய வாழ்க்கை வாழ்ந்தார்கள். இன்னைக்கு நாம அந்த இயற்கையை விட்டு தூரமாகி இயற்கைனா என்னன்னே தெரியாத ஒரு வாழ்க்கைக்குள்ள நுழைஞ்சிருக்கிறோம். அப்ப அதை பற்றி விளக்குவதற்காக அவர்களுடைய அடிப்படை ஆரோக்கியத்தை விளக்கி தருகிறதற்கு அதற்குரிய எக்ஸ்பர்ட்டுகளை, அதற்குரிய ஆற்றல் பெற்றவர்களை அழைத்து வந்து அதற்குரிய வகுப்புகளை நடத்த இருக்கிறோம். அதை தாண்டி இன்னும் பல செய்திகளும் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து, குறிப்பாக அவர்களுடைய கல்விலே உள்ளத்திலே உணர்ச்சி பூர்வமாக இறைவனை நினைக்க வைப்பதற்கும், இந்த உலகத்தின் மீது இருக்கிற பற்றை குறைக்க வைப்பதற்கும், பிற மனிதர்களோடு உண்டான நெருக்கத்தை அதிகரிப்பதற்கும், அல்லாஹுவோடு நெருங்குகிற உணர்வை அவருடைய உள்ளத்திலே பதிய வைப்பதற்கும் தேவைப்படுகிற ஈமானிய மரணம் குறித்த சிந்தனைகளை வளர்த்தெடுப்பதற்கு கபிரிஸ்தானுக்கு அழைத்து செல்வது, அங்கிருக்கிற நிகழ்வுகளை, மரணத்தை குறித்து, மரணத்துக்கு பிறகான வாழ்வு குறித்து, நம்முடைய உயிர் எப்படியெல்லாம் என்னவாறெல்லாம் நடத்தப்படும் என்பதை குறித்த அந்த மாதிரியான பயம் குறித்த ISLAM சொல்லக்கூடிய செய்திகளை எல்லாம் கற்றுக் கொடுப்பதற்கு நேரடியாகவே அவர்களை கபிரிஸ்தான்களுக்கு அழைத்து சென்று நபிகளார் சொன்ன போதனைகளை எல்லாம் கற்றுக் கொடுக்கிற ஏற்பாடுகள் என்று பல்வேறு வகைகளில் வித்தியாசமான ஒரு முறைகளில் எங்களால் இயன்ற எங்களுடைய அறிவுக்கு உட்பட்ட முறையிலே சில பாடத்திட்டங்களை வகுத்தளித்திருக்கிறோம். இதிலே நிறைய குறைபாடுகள் இருக்கத்தான் செய்கிறது. இன்னும் வரக்கூடிய நாட்களில் அதை மேம்படுத்தி சீர்படுத்தி இன்னும் பயனுள்ள கல்வியை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். அதற்காக அல்லாஹ்விடத்திலே எங்களுக்காக நீங்கள் பிரார்த்திக்க வேண்டும். உங்களிடத்திலே நாங்கள் எதிர்பார்க்கின்ற மிக முக்கியமான செய்தி, எங்களுக்காக நீங்கள் அல்லாஹ்விடத்திலே இந்த காரியத்தை தொடர்ந்து செய்யவும். யாரெல்லாம் இதிலே பங்களிப்பு செய்கிறார்களோ, உடல் உழைப்பு தருகிறார்களோ, நேரத்தை கொடுத்திருக்கிறார்களோ, பொருளாதாரத்தை கொடுக்கிறார்களோ, சிந்தனையை தருகிறார்களோ, உழைப்பதற்கு முயற்சியை தந்து கொண்டிருக்கிறார்களோ, அத்தனை பேருக்கும் அல்லாஹ் நல்ல ஆற்றலையும் மறுமையில் வெற்றியையும் தர வேண்டும் என்று சொல்லி இருகரம் ஏந்தி உங்களுடைய துஆக்களில் எங்களையும் நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற கோரிக்கையை வைத்து நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.